Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி ரேட்டு. காஞ்சிபுரத்தில் வந்து முட்டைக்கோஸோட விலை என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு கிலோ முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ், சரிங்களா? ஒரு கிலோவே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.